இன்னைக்கு அவர் ஹைகோர்ட் பார் கவுன்சிலுக்கு வந்து ஐடி கார்டு ரெனியூல் பண்றதுக்காக, என்னோட சிஸ்டரோட ஐடி கார்டு ரெனியூல் பண்றதுக்காக பார் கவுன்சில் வந்தாரு. பார் கவுன்சில் வந்துட்டு ரெனியூல் பண்ணிட்டு வெளியே வரும்போது, ரெனியூல் பண்ணிட்டு வெளியே வரும்போது விசிக கட்சி திருமாவளவன் கார் வருது. பார் கவுன்சில் கேட்டு கிட்ட வந்து என்ன பண்றாருன்னா, விசிக கட்சி திருமாவளவன் கார் வந்து எங்க அண்ணனோட காரை பைக்கை இடிச்சிருது. பைக்கை இடிச்சிட்டு அவர் இறங்குறாரு, கீழே விழுந்துட்டாரு. எங்க அண்ணன் கீழே விழுந்துட்டு என்ன ஏன் இடிச்சிட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அவர் திருமாவளவன் பார்த்து யாரோ கிளாஸ் இருக்குங்க அப்படின்றாரு. உள்ள திருமாவளவன் உட்காந்துருக்காரு. திருமாவளவன் உட்காந்துருந்தாலும் ஏன் சார் என்னாச்சு சார், பார்த்து வர மாட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு. கேட்டுட்டு திரும்பி வந்துடுறாரு. சரி விஐபி உள்ள உட்காந்துருக்காரு, நம்ம எதுவும் சண்டை போட வேண்டாம், தெரியாம ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. அவர் கூட வந்த கார்லயும் பின்னாடி ஒரு 3 கார்லயும் வந்த குண்டாஸ் யாரு என்னன்னு தெரியல இப்ப வரைக்கும் அவங்க யார் என்னன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர் வண்டி எடுக்கிறாரு. சரி இப்ப விஐபி இருக்காரு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி வந்து எடுக்கிறாரு. வண்டி எடுக்கும்போது அந்த குண்டாஸ் தப்ப தப்பன்னு ஓடி வராங்க. திருமாவளவன் சொன்ன உடனே போய் அவனை அடிங்க அப்படின்றாரு. திருமாவளவன் கார்ல உட்காந்துக்கிட்டு அவனை அடிங்கன்ன உடனே இவர் வேகமா வேக வேகமா ஓடி வந்து அந்த ஒரு 25 பேர் வேக வேகமா ஓடி வந்து இவரை போட்டு அடிச்சு பலமா தலையிலையும் பின் தலையிலையும் தலையிலையும் முதுகுலையும் நெஞ்சிலையும் கால்லையும் போட்டு அடிக்கிறாங்க பயங்கரமா. அடிச்சு அவர் என்ன பண்றாங்கன்னா, போலீஸ் வந்து செக்யூர் பண்றாங்க அவரை. போலீஸும் போட்டு அடிக்கிறாங்க அவங்க திருமாவளவன் கட்சிக்காரங்களா.